Kasimedu மீன்பிடி துறைமுகத்தில் கார்த்திகை மாதம் என்பதால் மீன்களின் விலை சற்று குறைவாக இருந்ததால் அசைவ பிரியர்கள் பலரும் மீன்களை வாங்க குவிந்தனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் உமாபதி இணைப்பில் இருக்கிறார். உமாபதி, எந்தெந்த மீன்களின் விலை சற்று குறைந்திருக்கிறது, நிலவரங்கள் என்ன?
வணக்கம். சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இன்று மீன்களை வாங்க கூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. கார்த்திகை மாதங்களில் கூட்டம் குறைவாகவே இருக்கும் என்ற நிலை இருந்ததால் விலை சற்று குறைவாக விற்பனை செய்யப்பட்டது. வஞ்சிரம் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் சிறிய வகை மீன்கள் மற்றும் பெரிய வகை மீன்களின் வரத்து அதிகமாக காணப்பட்ட நிலையில் அதிகாலையில் இருந்து மீன்களை வாங்க ஏராளமானோர் வந்திருந்தனர். விலை குறைவாக இருந்ததால் பெரிய வகை மீன்களை அதிகமாக ஆர்வம் காட்டி வாங்கி சென்றனர். ஆழ்கடலுக்கு மீன் பிடிக்க சென்ற மீனவர்கள் அதிகாலை திரும்பிய நிலையில் ஏல முறையில் மீன்களின் விற்பனை நடைபெற்று வரும் நிலையில் இன்று அதிகாலை முதலே மீன்களை வாங்க வந்திருந்தனர். மொத்த விற்பனையாளர்கள் அதே போன்று சில்லறை விற்பனையாளர்களும் அதிகமாக வந்திருந்தனர். சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மீன்களின் சில்லறை விலையில் வாங்கி மார்க்கெட் பகுதிகளில் விற்கும் மீனவ பெண்களும் அதிகமாக ஆர்வம் காட்டி மீன்களை வாங்கி சென்றனர். மீன்களின் விலை குறைவால் பெரிய வகை மீன்களையே அதிகமாக வாங்கி சென்றனர். வஞ்சிரம், வவ்வால், சீலா உள்ளிட்ட பெரிய வகை மீன்கள் வரத்து அதிகமாக காணப்பட்டது.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி உமாபதி.